Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையிலே கீழ்ப்படிதலின் ஆசீர்வாதம் பதினான்காவது ஆசீர்வாதத்துக்கு நம்ம வரோம். ஓகே, வாசிக்கலாம். ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம்.
பிதாவாகிய தேவனுடைய முன்னறிவின்படியே ஆவியானவரின் பரிசுத்தமாக்குதலினாலே கீழ்ப்படிதலுக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் தெளிக்கப்படுதலுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளுக்கு எழுதுகிறதாவது, கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு பெருக கடவது.
ம் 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 ஓகே, இந்த வசனம் நிறைய தடவை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். என்ன? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தெளிக்கப்படுவதற்கு தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிற நாம், இந்த ரத்தம் தெளிக்கப்படுறதுக்கு முன்னாடி எதுக்கு தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம்? கீழ்ப்படிதலுக்கு தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். கீழ்ப்படுகிறவர்கள் மேல்தான் ரத்தம் தெளிக்கப்படுகிறது. பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேலுடைய பஸ்கா சடங்குல பார்க்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, பழுதற்ற ஆட்டுக்குட்டி எடு, பலியிடு, உன் வீட்டு வாசல்களிலும் நிலைக்கால்களிலும் பூசிக்கொள். ஆனா என்ன செய்யணும்? பூசிட்டு வெளியில ஊரை சுத்த முடியாது, அந்த வீட்டுக்குள்ள தங்கி இருக்கணும். தங்கி இருக்கிறவங்க மேலதான் அந்த பாதுகாப்பு இருந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஸோ கீழ்ப்படிதல் தான் அங்கே முக்கிய மிக முக்கியமான காரியமா இருந்தது. இப்போ அந்த கீழ்ப்படிதல் என்ன செய்தது என்று சொன்னால், அங்க சொல்றாரு, கீழ்ப்படிதலுக்கும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தெளிக்கப்படுதலுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு நான் என்ன சொல்றேன், கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு பெருக கடவது. இப்போ இது பேதுரு சொல்றாரா, ஆண்டவர் சொல்றாரா? அப்போ வேதம் வந்து ஆவியானவரால கொடுக்கப்பட்டதில்லை அப்படின்றீங்க. பேதுரு எழுதலாம், ரைட்? பேதுரு எழுதலாம். ஆனா இந்த வார்த்தையை சொல்ல வைக்கிறது யாரு? ஆவியானவர். ஹல்லேலூயா. அப்படின்னா என்ன அர்த்தம்? கீழ்ப்படுகிறவர்களுக்கு முதலாவது என்ன பெருக்கமாய் கிடக்கிறது கிடைக்குது? கிருபையும் சமாதானமும் அவர்களுடைய வாழ்க்கையிலே பெருகுகிறது. புரியுதா நான் சொல்ற காரியம்? எத்தனை பேருக்கு விளங்குது? ரைட்? நீங்க கீழ்ப்படிஞ்சு நடந்தீங்கன்னா ஆண்டவருடைய கிருபையும் அவருடைய சமாதானமும் உங்கள் வாழ்க்கையிலே பெருகும். ரைட்? இந்த கிருபையை ஏன் தேவன் பெருகச் செய்கிறார்? அந்த கீழ்ப்படுகிறவர்கள் மேல் வருகிற அந்த கிருபை எதற்காக அப்படின்னா, அடுத்த ரெண்டு வசனம் வாசிக்க போகிறோம். ஒன்று பேதுரு ஒன்று மூணு நாலு வசனங்கள். One Peter chapter one verses three and four.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ம் ம் ம்
அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்துக்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார்.
ம் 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 ஓகே, எதற்காக அந்த கிருபை அஹ், பெருகுகிறது. ரெண்டு காரியங்களுக்காக பெருகுகிறது என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். முதலாவது, நமக்கு ஒரு ஜீவனுள்ள நம்பிக்கையை கொடுப்பதற்காக. ஜீவனுள்ள நம்பிக்கைனா என்ன? நீங்க கிறிஸ்துவை அறியாத காலங்கள்ல நல்லது நடக்கும் நம்பி இருந்தீங்க. நடந்ததா? சில நேரம் நடந்தது, சில நேரம் நடக்கல. நடக்குமா நடக்காதான்னு சொல்லி சொல்லவே முடியாது தீர்மானமா, இல்லையா? கிறிஸ்து இயேசுவுக்குள்ள இல்லாதப்போ உங்களுக்கு இருந்த நம்பிக்கை ஜீவன் உள்ள நம்பிக்கை அல்ல, அது ஒரு மரித்த நம்பிக்கை. அது நடக்குமா நடக்காதானே உங்களுக்கு தெரியாது. ஆனா நீங்க எந்த நிமிஷம் கிறிஸ்து இயேசுவுக்குள் வந்தீர்களோ, அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய இரத்தத்தினாலே பரிசுத்தமாக்கப்படுவதற்கு உங்களை அவர் அர்ப்பணித்தீர்களோ, என்ன நடந்தது? உங்களுக்குள்ள கிருபை பெருகினது மட்டுமல்ல, முதலாவது உங்களுக்குள் வந்தது ஒரு ஜீவனுள்ள நம்பிக்கை, ரைட்? ஆனால் அந்த ஜீவனுள்ள நம்பிக்கையோடு கூட ரெண்டாவது காரியம் என்ன வந்தது? ஒரு சுதந்திரத்தை தேவன் உங்களுக்கு கொடுத்தாராம். ஹல்லேலூயா. அந்த சுதந்திரம் எனக்கு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை எப்படி எனக்கு உண்டாயிருக்கும்? எனக்கு what is the assurance, இது நிச்சயமாவே எனக்கு கிடைக்க தான் போகுது அப்படின்ற என்ன அஷூரன்ஸ் நமக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எபிரேயரின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் வாசிக்கலாம். Hebrews nine fifteen.
ஆகையால் முதலாம் உடன்படிக்கையின் காலத்திலே நடந்த அக்கிரமங்களை நிவர்த்தி செய்யும் பொருட்டு அவர் மரணமடைந்து அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்வதற்காக புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராயிருக்கிறார்.
ம் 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 ஓகே, இயேசு கிறிஸ்து புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தரானார். எதற்காக? எதற்காக? நீங்களும் நானும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைய வேண்டும் என்பதற்காக அவர் மத்தியஸ்தரானார். ஓகே, இப்போ எப்படி அந்த மத்தியஸ்தம் பண்றார்? இங்க வந்து வசனம் ஆரம்பிக்கும் போது என்ன வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது? ஆகையால். ஆகையால்னு சொன்னாலே எப்பவுமே நான் சொல்லுவேன், ஏகையால் அப்படின்னு கேட்கணும் நீங்க. ஆகையால்னா என்னத்திற்காக அந்த ஆகையால போட்டிருக்காங்க, என்னத்தின் அடிப்படையில ஆகையால்னு சொல்லியிருக்காங்க தெரியணும். நம்ம வெறும் ஆகையால்னு வாசித்திடக்கூடாது. என்ன, what is the background, அதன் பின்னணி என்ன, ஏன் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு அவர் வர்றாரு அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கணும்னா ரெண்டு வசனத்துக்கு முன்னாடி போங்க. எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு, Hebrews nine thirteen and fourteen.
அதெப்படியெனில் காளை வெள்ளாட்டுக்கடா இவைகளின் இரத்தமும் தீட்டுப்பட்டவர்கள் மேல் தெளிக்கப்பட்ட கடாரியின் சாம்பலும் சரீர சுத்தி உண்டாகும்படி பரிசுத்தப்படுத்துமானால் நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவினுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம்.
ம் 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 ஆ ஓகே, இப்போ என்ன உறுதி நமக்கு இருக்குது? மத்தியஸ்தராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார், அவர் எனக்கு நித்திய சுதந்திரத்தை தருவார். ஆனா எப்படி நித்திய சுதந்திரத்தை தருவார்? எப்படி எனக்கு அந்த அஷூரன்ஸ் இருக்குது? நான் கீழ்ப்படிஞ்சு நடந்தாதான் சுதந்திரத்துக்குள்ள போக முடியும். ஆனா இப்போ அதற்குரிய வழிமுறையை இங்க சொல்லித்தரார். என்ன வழிமுறை அப்படின்னா, அவர் சொல்றாரு, பழைய ஏற்பாட்டுல இருந்த ஆடு மாடுகளினுடைய ரத்தமும் கிடாரியினுடைய சாம்பலும் சரீர சுத்திகரிப்பை உண்டான உண்டாக்கினது. சப்போஸ் ஏதோ ஒரு அசுத்தம் அல்லது ஏதோ ஒரு தவறு நடந்துருச்சு அப்படின்னா என்ன செய்யணும்? அந்த ஆடு மாடுகளுடைய ரத்தம் கொண்டு போய் பலிபீடத்துல பலியா செலுத்தணும். பாவ நிவர்த்தி செய்யும் பலி, ஆஹ், குற்ற நிவாரணம் செய்யும் பலி, சாம்பலுடைய கிடாரியினுடைய சாம்பல் இதை எடுத்து தண்ணீர்ல இது பண்ணிட்டு சுத்திகரிக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். இப்போ நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி, யோசித்து பார்த்தா எனக்கு பதில் சொல்லுங்க. அந்த ஆடு மாடுகளுடைய ரத்தத்திலேயோ கிடாரியினுடைய சாம்பல்லையோ ஏதாகிலும் வல்லமை இருந்ததா? Was there any inherent power? இருந்ததா? இல்லை. அப்புறம் எப்படி சுத்தம் பண்ணும்? ஒரே ஒரு காரியம், தேவன் சொல்றாரு, சொன்னதை அப்படியே கீழ்ப்படிஞ்சு செய்றாங்க. அவர்களுடைய கீழ்ப்படிதல் தான் அவர்களுடைய சுத்திகரிப்புக்கு காரணமாய் இருந்தது. அல்லேலூயா. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த ஆடு மாடுகளுடைய ரத்தத்துல எதுவும் கிடையாது, கிடாரியினுடைய சாம்பல்ல எதுவும் கிடையாது. ஆனா ஆண்டவர் சொன்னபடி ஒரு வய ஒரு வயதான ஆட்டுக்குட்டியை எடுத்துக்கோ, இப்படி பலியிடு, இப்படி பாத்திரத்துல ரத்தத்தை புடி, இதை செய்ய, இதை இதை பலியிட்டா இந்த துண்டை அவருக்கு கொடுக்கணும், இந்த துண்டை பலிபீடத்துல வைக்கணும், சிலதை முழுசா எடுத்து சுட்டெரிக்கணும், சர்வாங்க தகன பலியெல்லாம் முழுசா பலிபீடத்தின் மே- ஆண்டவர் எல்லாத்துக்கும் he had given a very specific command. அப்போ அந்த கட்டளைகளுக்கு அப்படியே கீழ்ப்படிந்து அவர்கள் செய்தால்தான் அவர்கள் செய்கிற காரியம் அவர்களுக்கு என்ன செய்யும்? அந்த சுத்திகரிப்பை கொடுக்கும். ஆனா கீழ்ப்படிகிறதுனால்தான் அதை அவங்களுக்கு பலன் செய்து. சப்போஸ் கீழ்ப்படியாம தாங்க இஷ்டப்படி எதையோ ஒன்று செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, வேலை செஞ்சிருக்குமா? செஞ்சிருக்காது. இன்னொன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த சாம்பல் இந்த ரத்தம் எல்லாத்தையும் வச்சு சுத்திகரித்தாலும் என்ன நடக்கும்? சில நாட்களுக்கு தான். எவ்வளோ நாட்களுக்கு? அவன் திரும்ப பாவம் செய்யற வரைக்கும் தான். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, வருஷத்துக்கு ஒரு முறை என்ன பண்ணணும்? குற்ற நிவர்த்தி செய்து கொண்டே இருக்கணும். காரணம் என்ன? இவன் ஒரு வருஷம் ஒழுங்கா இருப்பானா? இருக்க மாட்டான். எல்லா பலியும் செலுத்திட்டு திரும்ப என்ன பண்ணிடுவான்? எங்கேயோ பாவம் பண்ணிடுவான். திரும்ப அந்த பாவத்தை நிவர்த்தி செய்யணும்னா இவன் என்ன செய்யணும்? ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அந்த பாவ நிவர்த்தி செய்யும் நாளன்றைக்கு அவர் சொன்ன கட்டளையின்படி எல்லாத்தையும் செஞ்சான்னா அகேன் அவனுக்கு மன்னிப்பும் சுத்திகரிப்பும் கிடைக்கும். எத்தனை பேருக்கு புரிஞ்சது?
ஓகே, பழைய ஏற்பாட்டுல செஞ்சாலும் கீழ்ப்படிதல் தான். இப்போ come to the New Testament, புதிய ஏற்பாட்டுக்கு வாங்க. இவர் சொல்றாரு, பழைய ஏற்பாட்டுல கிடாரியினுடைய சாம்பல், ஆடு மாடுகளின் ரத்தம். ஆனால் புதிய ஏற்பாட்டுல இருக்கிறது என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம். அவர் சொல்றாரு, எவ்வளவு அதிகமா அது சுத்திகரிக்கும் அப்படின்னு கேட்கிறார். ஏன் அப்படி சொல்றாரு? ஆடு மாடுகளுடைய ரத்தத்துல எந்த வல்லமையும் கிடையாது, நோ இன்ஹெரண்ட் பவர். ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய ஒரு சொட்டு ரத்தத்துல இருக்கிற வல்லமை சாத்தானுடைய முழு ராஜ்யத்துல இருக்கிற எல்லா வல்லமையை காட்டிலும் மேலான வல்லமை. ஹல்லேலூயா. இப்ப கிறிஸ்துவினுடைய ரத்தம் உங்களுக்கு உரிமை பொருளாயிருந்தால் இந்த பாவத்தை அது என்ன செய்யுது? வாசிக்கலாம். ரோமர் எட்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். நான் உண்மையிலே சொல்றேன், நான் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துல வளர்க்கப்பட்டிருக்கிறேன், பல வருஷம் கிறிஸ்துவுக்குள்ள இருந்திருக்கிறேன். ஆனா பல வருஷமா எனக்கு முன்னாடி தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, பாவத்தை இயேசு மன்னிச்சிட்டாரு, பாவத்தை கழுவிட்டாரு, பாவத்தை சுத்திகரிச்சிட்டார். ஆனா பாவத்தின் வல்லமையை முறித்தார் என்பதை நிறைய நான் கேள்விப்பட்டதே கிடையாது, யாருமே சொன்னது கிடையாது. என் காது கேட்க எந்த பிரசங்க இயேசு உன் பாவங்களுக்காக மரிச்சிட்டார், உன் பாவத்தை கழுவிட்டார், பாவத்தை கழுவிட்டார், பாவத்தை கழுவிட்டார். அப்ப நாங்களும் என்ன செய்யறது? பாவம் செய்யறது, கழுவப்படுறது, திரும்ப பாவம் செய்யறது, திரும்ப கழுவப்படுறது, திரும்ப பாவம் செய்யறது, திரும்ப. இயேசு திரும்ப திரும்ப நீங்க கழுவப்படுவதற்காக அவருடைய ரத்தத்தை சிந்தல. எதுக்காக சிந்தி இருக்கிறார்? வாசிங்க, ரோமர் எட்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம், Romans chapter eight verse two.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்று.
ம் ம் ஆ ஓகே, இப்போ என்ன சொல்றாரு? கிறிஸ்து இயேசுவினாலே நீங்க ரட்சிக்கப்பட்டுட்டீங்க. கிறிஸ்து இயேசுக்குள்ள வந்துட்டீங்களா? ஆ ரட்சிக்கப்பட்டீங்கன்னா கிறிஸ்து இயேசுக்குள்ள வந்துட்டீங்களா? ஓகே, கிறிஸ்து இயேசுக்குள்ள வந்துட்டீங்க. இப்போ கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம். ஆவியானவர் எப்போ உங்களுக்குள்ள வர்றாரு? எப்போ ஆவியின் பிரமாணம் உங்களுக்குள்ள வருது? நீங்க ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்ற உடனே அவர் உங்களை அபிஷேகிக்கிறார். அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டீங்கன்னா, அன்னைக்கு காலைல ஸ்டீஃபன் சொல்லிட்டு இருந்தாப்ல, அந்நிய பாஷையில பேசி என்ன பிரயோஜனம்? பதினஞ்சு வாரமா நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன் அந்த அபிஷேகத்தினுடைய பலன்கள். இன்னைக்கு வந்து நீங்க சர்ச்சில் வந்து ஸ்டீஃபன் சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்நிய பாஷையில பேசுறது இல்லை. இந்த சபையின் மக்கள், நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், மண்டே டு சாட்டர்டே ஒவ்வொரு நாளும் அட்லீஸ்ட் காலையில ஒரு கால் மணி நேரம், சாயந்தரம் ஒரு கால் மணி நேரம் அந்நிய பாஷையில ஜெபம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கை வித்தியாசமா மாறிடும். விளங்குதா? ஆவியின் பிரமாணம் உங்களுக்குள் விதைக்கப்பட்டிருக்கிற தேவனுடைய ஆவியானவர் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறார்? இங்க வசனம் ரொம்ப அழகா சொல்லுது, அந்த ஆவியின் பிரமாணம் என்ன செய்திருக்கிறதாம்?
அது ஜீவனின் பிரமாணம், ஆவியின் பிரமாணம், ஜீவனின் பிரமாணம். அந்த ஆவியின் பிரமாணம் என்ன செய்கிறதாம்? பாவம் மரணம் என்கிற பிரமாணத்தினின்று உங்களை, சொல்லுங்க சொல்லுங்க, பாவம் மரணம் என்கிற பிரமாணத்தினின்று ஜீவனின் ஆவியின் பிரமாணம் என்னை விடுதலையாக்கி விட்டது. அல்லேலூயா. நீங்க விடுதலையாக்கப்பட்டிருக்கிறீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, பிரமாணம் பிரமாணம் என்றால் என்ன? பிரமாணம் எங்க இருக்குதோ அங்க பாவம் கட்டாயமா வந்துரும்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா? பிரமாணம் எங்க இருக்குதோ, பிரமாணம்னா வேற ஒண்ணும் இல்லை, கட்டளை. இதை செய்யாத அப்படின்னு சொன்னா, நம்ம வாலிபர்கிட்ட செல்போனை தொடாதன்னு சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க. சொன்ன உடனே கடகடன்னு கீழே போட்டுருவானுங்க. போட்டுட்டு இப்போ நான் பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சேன். நான் எல்லாரையும் பார்க்க முடியுமா? அவங்களே பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? பார்க்க முடியாது. உடனே என்ன பண்ணுவான்? மெதுவாக அவனுக்கு தோணும், சரி ஆண்டி தான் பார்க்கலையே, அவங்க அங்கே முன்னாடி பார்த்துட்டு இருக்காங்க, காங்கிரிகேஷனை பார்த்துட்டு இருக்காங்க, நம்ம சைடில் உட்காந்துட்டு என்ன பண்ணலாம், மெதுவாக செல்ஃபோனை எடுத்துடலாம். பிரமாணம் எங்கே இருந்தாலும் பாவம் வரத்தான் செய்யும். விளங்குதா? இப்போ அந்த பிரமாணம் நம்ம மேலே இருந்தது ஒரு காலத்துல. பாவம், பாவத்தின் சம்பளம் மரணம் என்கிற பிரமாணம் என் மேல் பலன் செய்து கொண்டு இருந்தது. ஆனா நான் இயேசுக்குள்ள வந்த உடனே இப்ப இன்னொரு பிரமாணம் என் மேல கிரியை செய்து. நல்ல வேளை அந்த ஆவியின் பிரமாணம்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டேன் இன்னைக்கு அதை வாசிக்கும் போது. ஏன் தெரியுமா? பிரமாணம் வந்து அடிமைப்படுத்தோம்னாங்க. பரவாயில்ல, நான் ஜீவனின் ஆவியின் பிரமாணத்துக்கு கீழே வந்துட்டேன்னா, அந்த ஜீவனின் ஆவியின் பிரமாணத்திற்கு நான் அடிமையாக்கப்பட்டிருந்தால் நான் பாக்கியவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாசிக்கலாம் திரும்ப ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்கள். One Peter chapter one verses three and four.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ம் ம் ம்
அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்திற்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார்.
ம் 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 ஓகே, மூன்று வார்த்தைகள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மூன்று வார்த்தைகள் இந்த உலகத்துல இருக்கிற சுதந்திரத்துக்கும் உண்மை, நித்திய சுதந்திரத்துக்கும் உண்மை. என்னது? அழியாதது, மாசற்றது, வாடாதது. சரி, அழியாதது அப்படின்னா என்ன அர்த்தம்? வேறு விதமா சொல்லணும்னா, தேவன் உங்களுக்கென்று வைத்திருக்கிற சித்தத்தை, திட்டத்தை, நோக்கத்தை எந்த பிசாசும் அழிக்க முடியாது, எந்த மனுஷனாலையும் அழிக்க முடியாது. ஹல்லேலூயா. தேவனுடைய சித்தத்தை உங்கள் வாழ்க்கையிலே செயலாற்றுவதிலிருந்து, செயல்படுத்துவதிலிருந்து எந்த மனிதனும் தடை செய்ய, ஹல்லேலூயா. சரி, முதலாவது அழியாதது. ரெண்டாவதாக என்னது? மாசற்றது. மாசற்றது அப்படின்னு சொல்லும் போது என்னது? குற்றமற்றது, பழுதுபடாத, கரைப்படாத அப்படின்றது அர்த்தம். தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை தன் சித்தத்துல நடக்க வச்சிட்டு இருக்கிறாரு. என்ன செய்யறாரு? எல்லா ஜாதிகளிலிருந்தும் அவர்களை பிரித்து வைக்கிறார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. The more you walk in God's will for your life, நீங்க தேவனுடைய சித்தத்து சித்தத்துல நடை போடும்போது எதுவும் உங்களை கரைப்படுத்த முடியாது. எதுவும் வந்து உங்கள்கிட்ட ஒட்டிக்கொள்ள முடியாது. கரைப்படுத்துகிற எந்த காரியமும் என்ன செய்யாது, உங்களை நெருங்கி வராது. வாசிங்களேன், எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். Numbers chapter twenty three verse nine.
கன்மலை உச்சியிலிருந்து நான் அவனை கண்டு குன்றுகளிலிருந்து அவனை பார்க்கிறேன்.
ம் ம் ம்
அந்த ஜனங்கள் ஜாதிகளோடே கலவாமல் தனியே வாசமாயிருப்பார்கள்.
ம் ஜாதிகளோட கலவாமல் தனியே வாசமாயிருக்கிறார்கள். காரணம் என்ன? தேவனுடைய சித்தத்துக்கு செவி கொடுத்து கீழ்ப்படிந்து நடை போட்டுட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போல்லாம் ஜாதிகளோடு கலந்தாங்களோ, கலந்த போதெல்லாம் என்ன நடந்தது? ஆண்டவர் விட்டு விளாசிட்டாரு, அடி வாங்கிட்டாரு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில அடி வாங்குறீங்களா? காரணம் என்னன்னா எங்கேயோ நீங்க காம்ப்ரமைஸ் பண்றீங்க. நான் சொல்வேன், ஏன்னா நானும் அடி வாங்கி தான் லேர்ன் பண்ணியிருக்கேன். பல நேரத்தில் நம்ம என்ன பண்றோம், நிறைய இடத்துல காம்ப்ரமைஸ் பண்றதுனால தான் அடி வாங்குறோம். தேவன் சொன்னதுக்கு அப்படியே கீழ்ப்படிஞ்சு போனோம்னா எவன் நம்மளை விட்டு போனாலும் பரவாயில்ல, என்ன ஒளிஞ்சு போனாலும் பரவாயில்ல, எனக்கு தேவ சித்தத்தை செய்யறதா முக்கியம். புரியுதா உங்களுக்கு? நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணுங்க, அடி வாங்குவீங்க. ஆண்டவரை ப்ளேம் பண்ணாதீங்க. தயவு செய்து ஆண்டவரை குற்றம் சொல்லாதீங்க. ஏன் தெரியுமா? அவர் சொல்றாரு, என் சித்தத்தின் பாதையிலே நடக்கிறவனை நான் அழியாமல் காப்பேன். அது மட்டுமல்ல, பிரித்து வைத்து காப்பேன், அவனுக்கு அடியே விழாது. அல்லேலூயா. ஆனா நீங்க வந்து அதை கேட்காம கீழ்ப்படியாம நீங்க பாட்டுக்கு போய் தப்பானதை செஞ்சுட்டு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அடி வாங்கும்போது don't blame God. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அழியாதது, அடுத்தது என்னது? மாசற்றது, பிரித்து வைக்கப்பட்டிருக்கிறீர்கள். எந்த மாசோ கரையோ உங்க மேல பட முடியாது நீங்க சித்தத்துல நடக்கிற வரைக்கும். மூன்றாவதாக என்ன சொல்லுது? வாடாதது. என்ன அர்த்தம்? சரி, ஒரு வசனம் வாசிங்க, அதுக்கப்புறம் நான் சொல்றேன். எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நாலு அஞ்சு, நம்பர்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ்.
யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள்.
ஆ ஆ என்ன சொல்றாரு?
யாருங்க சொன்னது இது? பாலாக்குக்கு தெரிஞ்சிருச்சு, இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி நடந்துட்டு இருக்காங்க, அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறதுனால இவங்களை என்ன படுத்த பண்ண முடியாது, நம்ம சேதப்படுத்த முடியாது, அழிக்க முடியாது. உன்னே ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலாம், பிலேயாமை கூப்பிட்டு சாபம் போட சொல்லலாம், சாபம் ஒரு வேளை பளிச்சா பார்க்கலாம். ஆனா அவனுக்கு தெரியாது, சாபமோ மனுஷனோ பா எதுவோ எந்த பிசாசின் வல்லமையோ அவங்கள ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன்னா அவங்க எதுல நடக்கிறாங்க? தேவனுடைய சித்தத்தின் மையத்துல நடந்துட்டு இருக்கிறாங்க. ஓகே, இப்போ இங்க என்ன நடந்ததுன்னா, பிலேயாம் வந்து சாபம் போடுறதுக்கு வர்றார். சாபம் போட்ட உடனே ஆண்டவர் சொல்றாருமா, அவனை வந்தியா, நான் சொன்ன பேச்சையும் கேட்டு மீறி வந்திருக்கிறியா, சரி வா, உனக்கு பண்ண வேண்டியதை நான் பண்றேன்னு டப்புன்னு கண்ணை திறந்து விட்டாரு. எந்த கண்ணை? ஆவிக்குரிய கண்ணை திறந்து விட்டாரு. இப்ப அவன் சொல்லும்போது அவன் சரீர கண்களால பார்க்கல, ஆவிக்குரிய கண்களா பார்க்கறான். ஏன் யோசிச்சு பாருங்க, நாற்பது வருஷமா அந்த டென்ட்டை எடுத்துட்டு வனாந்திரத்துல சுத்தி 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 வந்திருக்கிறான். வனாந்திரத்துல இருக்கிற டஸ்ட் ஸ்டாம், அங்க இருக்கிற குப்பையும் கூலமும் சேர்ந்து அவன் டென்ட்டை என்ன செஞ்சிருக்கும், வெள்ளையா எகிப்துல இருந்த டென்ட் இப்ப கருப்பா கண்ணங்கரேர்னு ஆயிருக்கும். கரெக்டா? ஆனா அந்த டென்ட்டை பார்த்து சொல்றான், யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள். பிலேயாம் பார்த்தது இயற்கையின் கூடாரங்களை அல்ல, அவன் கண் திறக்கப்பட்ட போது இஸ்ரவேலின் மேல் வாசமாயிருந்த தேவனுடைய வாடாத மகிமையை அவன் பார்த்தான். தேவனுடைய மாறாத மகிமையை அவன் பார்த்தான். ஹல்லேலூயா. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த உலகத்தின் எவ்வளவு பாடுகள் உபத்திரவங்கள் அடிப்பட்டு ஆண்டவரை கிழிஞ்சு போய் நிக்கிறேன்னாலும் பரவாயில்ல, உங்க மேல இன்னமும் மகிமை வாடாமல் இருக்கிறது. உங்க மேல இருக்கிற மகிமையை வாடி போக செய்ய எதாலையும் முடியாது. ஹல்லேலூயா. இந்த வனாந்திர வாழ்க்கை, அதன் போராட்டங்கள், அதன் தூசி, அதன் அழுக்கு எதுவுமே உங்க மகிமையை என்ன செய்ய முடியாது, அழிச்சு போட முடியாது. உங்க மேல தேவ சித்தத்துல நீங்க நடந்துட்டு இருந்தீங்கன்னா உங்க மேல இருக்கிற மகிமை வாடாத மகிமை. ஹல்லேலூயா. வாடாத தேவனுடைய மகிமை உங்கள் மேல் இருக்கிறது என்பதை மறந்து போகாதீர்கள். சரி, ஏன் இவ்வளவு அந்த சுதந்திரத்தை பத்தி ஆண்டவர் நமக்கு சொல்லி தரணும்? அதனுடைய முக்கியத்துவம் என்ன? வாசிக்கலாம். எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனம், Hebrews chapter four verse eleven.
ஆகையால் அந்த திருஷ்டாந்தத்தின்படி ஒருவனாகிலும் கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போகாதபடிக்கு நாம் அந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்க ஜாக்கிரதையாய் இருக்க கடவோம்.
ம் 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 ஓகே. இப்போ என்ன சொல்றாரு? எந்த திருஷ்டாந்தத்தின்படி? என்ன திருஷ்டாந்தம்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் எங்க வந்தாங்க?
கானான் தேசத்தினுடைய வாசலுக்கு வந்துட்டாங்க. வாசலுக்கு வந்துட்டா ஆண்டவர் சொல்றாரு, தேசத்தை போய் சுதந்திரியுங்கள்னு சொல்றார். தேவ சத்தத்தை கேட்டானா? ஆண்டவர் கட்டளை பிறப்பித்துட்டாரா? இவன் போயிட்டு என்ன பண்றான்? சத்தத்தை கேட்டிருந்தோம் தான் இருதயத்தை கடினப்படுத்தி நான் கீழ்ப்படிய மாட்டேன், நீங்க சொன்னா கூட நான் போக மாட்டேன். அந்த தேசத்துக்குள்ள என்ன இருக்கு? ராட்சதர்கள் இருக்கிறார்கள், நாங்கள் போய் எப்படி அவங்களோட சண்டை போடும்? அட முட்டாளே, ஆண்டவர் சொல்றாரு, சொன்னார்னா யுத்தத்தை செய்யறவர் அவராயிருப்பார். அல்லேலூயா. நீங்க செய்யக்கூடியதை அவர் சொன்னார்னா செய்யறதுக்கு பலன் இருக்கு, ரைட்டு செய்யலான்லாம். ஆனா செய்ய முடியாததை ஆண்டவர் சொன்னார். ஆனால் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், உங்க பலனை நம்பி அவர் சொல்லல, அவர் செய்ய போகிறார் என்பதினாலே அவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆண்டவருக்கு நம்ம பலவீனம் தெரியும், நம்ம எந்த அளவுக்கு நம்மளால போராட முடியும்னு அவருக்கு தெரியும். அவர் நம்மளை நம்பி இல்லை. அல்லேலூயா. அவருடைய புயமே அவருக்கு உதவி செய்யும். இவன் நின்றுருந்தான்னா அந்த நேரத்துல சுதந்திரத்தை சுதந்திரிச்சிருப்பான். ஆனா அந்த சுதந்திரத்தை குறித்த தேவ சத்தத்தை கேட்டான். கேட்டும் இருதயத்தை கடினப்படுத்தி கீழ்ப்படியாததுனால சுதந்திரத்தை இழந்தான். அந்த நாற்பது வருஷத்துல அந்த சந்ததியே தன் ஜீவனை இழந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தயவுசெய்து ஞாபகம் வச்சுக்கோங்க, கீழ்ப்படியாமை உங்களை சுதந்திரத்தை இழக்க செய்யும். கீழ்ப்படிந்து நடக்கும்போது, தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது தான் நீங்க அந்த இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிக்க முடியும். ஆங்கிலத்துல சொல்லியிருக்குது, strive to enter that rest. அந்த இளைப்பாறுதல் அப்படின்ற வார்த்தை ஆக்சுவலா என்ன தெரியுமா? உங்க சுதந்திரம். ஏன்னா சுதந்திரத்திற்குள்ளதான் இளைப்பாறுதல் இருக்கு. இளைப்பாறுதல் உங்கள் சுதந்திரத்துல தான் இருக்கு, வேற எங்கேயும் கிடைக்கவே கிடைக்காது. நீங்க எவ்வளோ வேணா உலகத்துல ஓடி பாருங்க, நீங்க சக்சஸ்ஃபுல் ஆகலாம், நீங்க டாப் லெவலுக்கு வரலாம். You can be the top most person in your category. உங்க வேலை ஸ்தலத்துல நீங்க டாப் மோஸ்டா இருக்கலாம், உங்க குடும்பத்துல நீங்க டாப் மோஸ்டா இருக்கலாம், எங்க வேணா நீங்க டாப் மோஸ்டா இருக்கலாம். ஆனா நீங்க தேவ சித்தத்தை செய்யலைன்னா உங்களுக்குள்ள இளைப்பாறுதல் இருக்கவே இருக்காது. ஆனா உலகமே நீ திட்டுது, என்ன நீ இப்படி உட்கார்ந்துருக்க, என்ன பைத்தியம் மாதிரி செஞ்சிட்டு இருக்க, சொன்னா சொல்லிட்டு போ, என்ன எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. ஒரு முறை என் நண்பர்கள் ஒரு ஆன்லைன் மீட் வச்சாங்க. அப்போ சொன்னாங்க, என்ன பண்ணிட்டு இருக்க நீனு, நீ வாங்கின மார்க்ஸுக்கு ரேங்க்கெல்லாம் நீ எதாச்சும் படிச்சு அட்லீஸ்ட் மெடிக்கல் டாக்டராலன்னா ஒரு டாக்டரேட் ஆச்சும் வாங்கியிருப்பேன்னு பார்த்தோம். அது எனக்குள்ள எந்த ஒரு இன்ஃபீரியாரிட்டியும் தூண்டவே இல்லை. ஏன் தெரியுமா? எனக்கு தெரியும் நான் செஞ்சிட்டு இருக்கிறது எல்லாத்திலும் மேலானது. அவங்க உலகத்துக்கு விதைச்சிட்டு இருக்காங்க, நானோ நித்திய சுதந்திரத்திற்காக என் தேவனுக்குள் விதைத்து கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா.